வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கேரளாவில் கொல்லம் அருகே நடந்த ஒரு கோயில் திருவிழாவில் வான வேடிக்கை நடந்திருக்கிறது. அது போட்டி வான வேடிக்கை. இதில் ஏற்பட்ட விபத்தில் நூற்றி ஏழு உயிர்கள் மடிந்துவிட்டன. எழுநூற்றி ஐம்பது பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இத்தனைக்கும் அப்படி ஒரு வான வேடிக்கையை நடத்தக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் தடை விதித்திருந்தது. ஆனாலும் இந்த தடைகளையெல்லாம் கோயில் நிர்வாகங்கள் எப்போதுமே பொருட்படுத்துவது கிடையாது. கோயில் விழாக்கள் என்றாலே சட்டங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்ற பொதுவான போக்கு நாட்டில் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. உச்சநீதிமன்றங்கள் இரவு நேரங்களில் ஒலிபெருக்கிகளை பக்தியின் பெயரால் அலறவிடக்கூடாது என்று உத்தரவுகள் போட்டிருந்தாலும் கூட அவைகளெல்லாம் இன்றைக்கு மதிக்கப்படுவதே கிடையாது. பொதுவாக அக்னி வழிபாடு என்பது வேத வழிபாட்டு முறையிலிருந்து வந்தது. ஆனால் பார்ப்பனர்கள் யாக குண்டத்தில் அக்னியை வளர்ப்பார்களே தவிர அவர்கள் தீமிதிப்பது கிடையாது. பார்ப்பனர்கள் காவடி தூக்குவது கிடையாது. அவர்கள் அலகு குத்துவது கிடையாது. பார்ப்பனர் அல்லாத பாமர மக்கள்தான் இத்தகைய ஆபத்தான பக்தி சடங்குகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு உயிரை மாய்த்து கொள்கிற அவலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீரங்கத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் ஓமகுண்டம் வளர்த்த போது அது தீப்பற்றி அறுபதுக்கு மேற்பட்ட உயிர்கள் மடிந்து போயின. அப்போது காஞ்சி சங்கராச்சாரி மோட்ச தீபம் ஏற்றுங்கள் என்று சொன்னார். இப்போதும் கூட கேரள பாஜக இறந்து போன உயிர்களுக்காக கோயில்களில் விசேஷ பிரார்த்தனைகள் நடத்துங்கள் என்றுதான் கூறுகிறார்கள். என்னே இந்த பக்தியின் மடமை! சிந்தியுங்கள்.